அனைவருக்கும் வணக்கம். கள்ளச்சாராயம் எந்த காலத்துல இல்லைன்னு சொல்லுங்க. ஆட்சிகள் மாறினாலும் அந்த கள்ளச்சாராயம் இருந்து கொண்டே தான் இருந்துக்கிறது காலங்காலமாக. இதை திராவிட கழகம்லாம் வந்த பிறகுதான் கள்ளச்சாராயம் வந்து சொல்றது அப்பட்டமான பொய். கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து என்று நினைக்கிறேன் எம்ஜிஆர் அவர்கள் இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிப்பு வேணும்னா ஒரு மாற்று வழி கொண்டு வருவது தான் இந்த பிராந்தி, இந்த விஸ்கி, இந்த ஒயின் இதெல்லாம் கொண்டு வந்தார். அவர் என்ன மக்களுக்கு தீமை செய்வதற்காக கொண்டு வந்தார் அல்லவா? இல்லை, மக்கள் வே மாற்று வழியில் நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக தான் உயர்ந்த நோக்கத்துக்கு தான் அவர் கொண்டு வந்தார். புரிந்து கொள்ளாத மக்கள் வேண்டுமென்றே ச பணக்காரனாக ஆகணும், சீர்கேடு சமுதாயத்தை செய்யணும்னு சொல்கிறவன நீங்கள் எப்படி திருத்த முடியும்? சட்டங்கள் மூலமாக தான் திருத்திட்டு தான் வராங்க. அதனால் எந்த அரசாங்கத்தையும் ரொம்ப குறை சொல்லிட்டு போகிறமான போராட்டம்லாம் பண்ணாதீங்க. அது நல்ல விஷயமா எனக்கு படலை. எனவே சாராயம் காய்ச்சணும்.